Hi hello welcome to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் a day in my life தான் பார்க்க போகிறோம். ஸோ காலையிலே எழுந்துச்சி நல்லா தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு அதுக்குள்ளே மம்மி வந்துட்டு க்ரீன் ஜூஸ்லாம் போட்டாங்க. ரெசிபி வேணும்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக இதோட ரெசிபி உங்களுக்கு வந்து சேரும். அண்ட் அதுக்கப்புறமா இன்றைக்கி சிம்பிளாக இருந்தாலும் நல்லா ஹெல்த்தியான டிஷ், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ப்ராசஸ் கொஞ்சம் அதிகம் தான், ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக எதுவுமே வேண்டாங்க. பட் ஆனால் இதுக்கு நான் சொல்கிற சைட் டிஷ்லாம் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் அண்ட் சைட் டிஷ்ஷெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெசிபி வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்துக்கலாம். அதுக்கு புதினா கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம கடையில் கிடச்சிது. ஸோ அதனால் எல்லாத்தையுமே வந்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாத்தையும் இல்லை, நமக்கு தேவையான கட்டு மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. அண்ட் அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கொஞ்சமாக புளி. பாருங்களேன் புதினா கொத்தமல்லி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இதை வச்சு நம்ம என்ன பண்ணணும்னு தோணும்? அஃப்கோர்ஸ் புதினா துவையல் தான். செம்ம டேஸ்ட்டாக நல்லா ஒயிட் ரைஸோடு போட்டு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். இது கூடயே நிறைய கருவேப்பிலை நம்ம தோட்டத்திலே இருந்தது. கருவேப்பிலலாம் யாருமே சாப்பிட மாட்டீங்க, ஆனால் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடுவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையானது கொஞ்சம் புதினா கொத்தமல்லிலாம் வந்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு வீட்டுக்கு தேவையானது கொஞ்சம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக க்ளீன் பண்ணி வச்சு அதை காமிச்சிட்டேன். க்ளீன் பண்ணதை காமிக்கணும்ல, எவ்வளோ கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ண தெரியுமா? ஆக்சுவலாக அந்த லீஃப் மட்டும்தான் எடுக்கணும், ஏன்னா இங்கே வந்துட்டு நல்லா இருந்துச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அதனால் நமக்கு ஈஸி தான் கொஞ்சம். அப்புறம் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணி எல்லாத்தையுமே வந்துட்டு வதக்கிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்துட்டு பிளெண்ட் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக இதில் வந்துட்டு எல்லாமே அரையக்கூடாது. அந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்போது தான் நல்லா கிறிஸ்பியாக அப்படியே அதோட சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக வந்துட்டு காஞ்ச மிளகா, கடுகு, அப்புறம் கருவேப்பிலை வேணும்னு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பெருங்காயம் தூள், ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு தாளித்து எடுத்துக்கணும். இது ஆக்சுவலாக ரொம்ப திக்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை, பட் ஒயிட் ரைஸோட போட்டு சாப்பிட ரொம்ப திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட ஒயிட் ரைஸுமே ரெடி ஆகிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறமா இது பண்ணுறதுக்குள்ளே வீட்டில் வந்துட்டு மம்மி வந்துட்டு கொஞ்சம் நிறைய நெல்லிக்காய் இருந்தது. ஸோ அதெல்லாம் ஆக்சுவலி ஊறுகாய் மாதிரி இல்லாமல் ஜஸ்ட் வந்துட்டு அதை எடுத்து நல்லா சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் காரம், இதில் வந்துட்டு புளிப்பு துவர்ப்பு இருக்கும், கொஞ்சம் உப்பும் காரமும் வந்துட்டு ஆட் பண்ணி அதை கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி ப்ரிசர்வேஷன் பண்ணி வச்சோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக ஒரு நெல்லிக்காவை வந்துட்டு அப்படியே சாப்பிட சொன்னால் யாரும் சாப்பிட மாட்டீங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவீங்க. ஸோ இதை வந்துட்டு எப்படி சொல்கிறது, இதோட ரெசிபி வேணும்னாலும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லலாம். நல்லா அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு அதை நல்லா ஒரு 2 டேஸ் கிட்ட நல்லா வந்துட்டு ஊற வச்சிங்கன்னா போதும். அந்த தண்ணிலே நல்லா சோக்காகி அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நெல்லிக்காய் சாப்பிடாதவங்க கூட இதை சாப்பிட்ருவாங்க. ஸோ மறக்காமல் இந்த ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேணும்னா கண்டிப்பாக கேளுங்க. இது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே கொஞ்சம் தெரிஞ்சிருந்துருக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது 1 மந்த் கிட்டே நீங்கள் வெளியிலையும் வச்சு ஸ்டோர் பண்ணலாம், அப்படி இல்லாட்டி ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு ஸ்டோர் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அண்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் கொடுக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
எனக்கு இது எப்போ ஊறி எப்போ சாப்பிடுவோன்ட்டுருக்கு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணி தரும்போது நான் நினச்சேன் எப்படி இருக்க போதோ, ஏன்னா நெல்லிக்காய் டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியும். ஸோ அதை வச்சு எப்படி இருக்க போதோன்னு நினச்சேன். வாரே வா, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகாலாம் இருக்கே, ரொம்ப காரமாக இருக்க போது. ஸோ அப்படியெல்லாம் யாருமே யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா அது வந்துட்டு அந்த துவர்ப்பு உப்பு ஸோ அதோட வந்துட்டு நமக்கு நல்லா பேலன்ஸ் ஆகிடும். அண்ட் அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம நல்லா சுட சுட ரைஸ் போட்டு அந்த கீரை புதினா துவையல் வச்சுட்டு அது கூட நல்லா கீயை உருக்கி அதோட வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருந்தது. இது கூட இப்போ நான் சொல்கிற சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிடுங்க. கருவாடு அந்த ஃப்ரையு, அப்புறம் அப்பளம், சிப்ஸ் பாக்கெட் நம்ம கடையில் வாங்குவோமே அது. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, இதுக்கு நீங்கள் சோலோவாக வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்குங்க. என் தம்பி என்ன பண்ணான்னா, இது துவையல் இந்த மாதிரி இருக்குது, ஓகே துவையல் தான், ஸோ இதை வந்துட்டு நம்ம ஏன் கஞ்சியில் வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு அவன் வந்துட்டு சாப்பாடு போட்டு சுடக்கஞ்சி மாதிரி வந்துட்டு சாப்பிட்டான். அது கூடவே வந்துட்டு கோவக்காய் பொரியல். எனக்கு வந்துட்டு ஃபஸ்ட் நான் கோவக்காய் பொரியல் வச்சுக்கல, அதுக்கப்புறமா வச்சு சாப்பிட்டா எல்லாமே டேஸ்ட்டாக இருந்தது. ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. ஸோ ஈவினிங் வந்துட்டு தாத்தாக்கு காஃபி போட்டாச்சு. நல்லா சுட சுட போட்டுட்டு அதை அப்படியே வந்துட்டு எடுத்துகிட்டு போய் தாத்தாக்கு கொடுத்தாச்சு. அண்ட் ஆல்சோ நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ கண்டென்ட் வேணும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அங்கே கிளைமேட் எப்படி இருக்கணும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் கிளைமேட் சுத்தமாக முடியலை, வெளியில் போயிட்டு வந்தாலே அப்படி இருக்குது. ஸோ அதனால் அங்கே எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு vlog, gaming and cooking challenges, sibling challenges, so இந்த மாதிரிலாம் எந்த கண்டென்ட் வேணும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.